தந்துள்ள அனைத்து சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்று தமிழ் வாழ்த்து பாடலுடன் துவங்கி வைக்கிறோம். இப்ப நீராரும் கடலுடுத்தும் எல்லாரும் சேர்ந்து பாடலாம்.
பக்கத்தில் பார்த்து அப்படியே பார்த்து பாடுங்க. அதான் ஏன்னா மிஸ்டேக்.
நீராடும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகனுமே. அத்திலக வாசனை போல் அணித்துழகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்த செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. Thank you.
திருமதி இந்திரா அவர்கள் பாடல் பாட உள்ளார்கள்.
நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள், உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள். இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள், உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள். உலகம் போற்றும் தமிழர் போற்றும் இனிய நன்னாள் இது பொங்கல் திருநாள். உலகம் போற்றும் தமிழர் போற்றும் இனிய நன்னாள் இது பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாள் இது பொங்கல் திருநாள். பழமை போக்கி புதுமை சேர்க்கும் புத்தம் புது நாள் இந்த பொங்கல் திருநாள். கொட்டும் பனியில் மேளம் கொட்டி மகிழ்ந்திடும் நாள் இந்த பொங்கல் திருநாள். இல்லத்தை உள்ளத்தை புதுப்பிக்கும் நாள் அந்நாளே நமக்கு போகி திருநாள். இல்லத்தை உள்ளத்தை புதுப்பிக்கும் நாள் அந்நாளே நமக்கு போகி திருநாள். இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள். புத்தம் புது பானை பொங்கல் சமைத்து pongalo pongalo pongal என்று கூடி மகிழ்ந்து ஒளிரும் சூரியனை வணங்கிடும் நாள் இதுவே. அந்நாளே நமக்கு பொங்கல் திருநாள். உழவர் செய்து வளமை சேர்க்கும் நாள் அதனை வணங்கி போற்றும் திருநாள். பொன்னான கால்நடை போற்றிடும் நாள் அந்நாளே வள்ளுவனை வணங்கிடும் நாள். இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள். உள்ளம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
அடுத்த மியூசிக்கல் சேர்ஸ் நடக்கவிருக்கிறது. பங்கு கொள்பவர்கள் பங்கெடுத்துக்கலாம்.
வண்ண வண்ண கோலமிட்டு கதிரவன் உதிக்கையில் சின்ன சின்ன பாலும் பொங்க பொங்கல் வைத்தோம். இதுதானே ஆனந்தம் சந்தோஷமாயிரம். இதுதானே ஆனந்தம் சந்தோஷமாயிரம். அனைவரும் ஒன்றாக கூடும் பொங்கல். சின்ன சின்ன கோலமிட்டு வண்ண வண்ண பானைகளில் பொங்கல் வைத்தோம். சாதி மத பேதமின்றி ஒன்றாக வாழ வேண்டும். சொந்தம் பந்தம் நண்பர் என்று ஒற்றுமை ஓங்க வேண்டும். உழவர்கள் இல்லையே நாட்டினில் வறுமை. உழவனின் சந்ததிகள் என்றுமே வாழ்கவே. காலந்தோறும் கேட்க வேண்டும். காலந்தோறும் கேட்க வேண்டும். ஒற்றுமையோடு கொண்டாடிட பொங்கல் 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 என்று வண்ண வண்ண கோலமிட்டு கதிரவன் நோதிக்கையில் சின்ன சின்ன பானைகளில் பாலும் பொங்க பொங்கல் வைத்தோம். இதுதானே ஆனந்தம் சந்தோஷமாயிரம், இதுதானே ஆனந்தம் சந்தோஷமாயிரம், அனைவரும் ஒன்றாக கூடும் பொங்கல். Thanks.
கூட வந்து குசும்பு பண்ணி இல்ல தீலையத்தான் குடிக்கிழத்தான். கண்ணை கொஞ்சம் மூடிக்கிட்டு உம்மடியில் தந்துக்கிட்டு ரெக்க கட்டி ரெக்க கட்டி நான் பறந்தேன்.
ரெடி பண்ணிக்க, ரெடி பண்ணிக்கோங்க.
ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடி ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் நீ வப்பியா, ஆத்தூரு சந்தையில மூக்குத்தியா, அதை போட்டுக்கிட்டு லட்சணமா நீ நிப்பியா, ஆல ஆல மல மேல அடியா காட்டி குருவி இல மேல, அடியால ஆல மல மேல அடியா காட்டி.
குருவி மேல அடியால ஆல மல மேல அடியா காட்டி குருவி மேல அடியால ஆல மல மேல அடியா காட்டி குருவி மேல.
அப்படியே பாடுங்க.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு அது பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண.
<laughs>
அது பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு அடி பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு பஞ்சு கொண்டு போறவளே நெஞ்சு கிளம்பி வாரியா.
Bluetooth mode. Here.
நீங்க செமையா டான்ஸ் ஆடுறீங்க.
Bluetooth mode. Here.
என்ன பேரு?
ராஜேஸ்வரன் ஒன்னா நாகப்பட்டினம் ஒன்னா தெரு, ஒன்னா தெரு ராஜேஸ்வரன் ஒன்னா தெரு.
நாளா எனக்கு ஸ்கூல் இருக்கு. விளக்கு நான் ஸ்கூல் இருக்கு.
வாங்கி வாங்கி. அவன் பேர் என்னது? ஜெசினா.
கொடுக்கல கொடுக்கலாம் கொடுக்கலாம். வாங்க வாங்க. இது வைத்தாரே. இது கூடையா கூடையா? உட்கார்.
ஆமா, அந்த இதுக்குள்ள இருக்குல்ல கடைசியா.
ரெண்டு.
இன்னும் வரல. இருக்கு இருக்கு.
இந்த அக்காவை தெரியல உங்களுக்கு? இந்த அக்காவை தெரியல?
இங்க இருக்காங்க.
தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
ஒன்னாவது ஒன்னாவது. அலமேல் அலமேல். அவங்க அலமேல் இல்ல?
ரெண்டு ரெண்டு ஆயிட்டாங்க.
அலமேல் வாங்கிட்டாங்க, இப்ப ராதிகா வாங்கிட்டாங்க.
அண்ணா, பேர் சொல்லுங்கண்ணா.
சுனிதா சுனிதா சுனிதா. அவ்வளோதாங்களா? கொடுங்க.
ஆ, போங்க, வாங்கிங்க.
மகளிர் சமத்துவ பொங்கல் திருநாளை வெற்றிகரமாக நடத்தி முடித்து கொடுத்த திருமதி ஹேலன் சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றி கூறி அவர்களுக்கு சகாயமேரி அவர்கள் வந்து பரிசளிப்பார்.
படும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறார் உதய சூரியன். ஓடி.